எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, செல்லேன்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் நாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென வேறுடையை, ஒல்லை நீ போதாய் உனக்கென வேறுடையை, எல்லோரும் போதாரோ போதார் போல் தென்னிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை பாடேலோ ரெம்பாவாய், வல்லானை மாயனை பாடேலோ ரெம்பாவாய்.
நமஸ்காரம். திருவெம்பாவை 15. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றேனும் பெருமான் சீரொரு கால்வாயோவால் சித்தம் கலி கூறா நீரொரு கால் ஓவா நெடுந்தரை பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் தேரரை இங்கண்ணே.
பித்தொருவராமாறும் யாரொருவர் வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தார் வாரொருவ பூன்முலை வாயாரே நாம் பாடி ஏரொருவ பூம்பூனல் பாய்ந்தாடேலோரம் பாவாய்.
தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குருவிருத்த பிதாமகः சிம்ஹநாதம் வினத்யோச்சை சங்கம் தத்மௌ பிரதாபவான். ததஹ சங்காश्च भेर्यश्च பணவானககோமுகாः சகசைவாப்யஹன்யந்த சசப்தஸ்து மூலோபவத். அப்போ நம்ம துரியோதன் வந்து இந்த சந்தோஷத்தை தாங்க முடியாம ஒரு சிம்ஹத்தை மாதிரி கர்ஜிக்கிறாராம். அதை தொடர்ந்து நம்மளோட குருவிருத்தனாய பிதாமகர் பீஷ்மர் ரொம்ப பிரதாபத்தோட தன்னோட சங்க உச்சத்துல முழக்கிறார். இவரோட சங்கு முழக்கத்தை தொடர்ந்து சங்கு, பேரி, பணவம், ஆனகம், கோமுகம் எல்லாம் தொடர்ந்து முழக்க ஆரம்பிக்கிறாங்க. ததஸ்வேதைர்ஹயைர்யுக்தே மகதி ஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவஹ பாண்டவश्சைவ திவ்யௌ சங்கௌ பிரதத்மதுஹ. ஸோ இந்த சங்கு முழக்கமெல்லாம் முடிஞ்சதும் ஸ்வேத ஹயைர்யுக்தே அப்படிங்கும்போது ரெண்டு வெள்ளை குதிரைகளை கட்டிட்டுள்ள அந்த ரதத்தில் உட்கார்ந்துன்னு இருக்கிற ஸ்ரீகிருஷ்ணன், அது கழிஞ்சு நம்மளோட அர்ஜுனன், அந்த பார்த்த சாரதி தான் ஸ்ரீகிருஷ்ணன், அந்த ரதத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறது நம்ம அர்ஜுனன். அப்போ அவ ரெண்டு பேரும் அவளோட சங்க முழக்கிறாங்க. பாஞ்சஜன்யம் ஹிருஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சயः பௌண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா விருகோதரஹ. அப்போ நம்ம ஹிருஷிகேஷன் நம்ம விசேஷிப்பிக்கிறது ஸ்ரீகிருஷ்ணனை. ஸ்ரீகிருஷ்ணர் வந்து பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற சங்க முழக்கிறாரு. தேவதத்தங்கிற சங்க தனஞ்சயன், அதாவது நம்ம அர்ஜுனன் வந்து தேவதத்தங்கிற சங்க முழக்கிறாரு. பவுண்ட்ரம் அப்படிங்கிற மகாசங்க நம்மளோட பீமசேனன் முழக்கிறாரு.
அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரஹ நகுலஹ சஹதேவஸ்ச சுகோஷமணி புஷ்பகௌ. அப்போ இதை தொடர்ந்து குந்தி புத்திரனாய யுதிஷ்டிரன் அனந்த விஜயம் அப்படிங்கிற சங்கையும், நகுலன் சுகோஷம், சகதேவன் மணிபுஷ்பகம் அப்படிங்கிற சங்குகளை அவளும் முழக்கிறாங்க. காஷ்யஸ்ச பரமேஸ்வாசஹ சிகண்டி ச மகாரதஹ திருஷ்டத்யும்னோ விராடஸ்ச சாத்யகிश्चाபராஜிதஹ. வில்லாளி வீரனாய காசி ராஜாவு, மகாரதயாய சிகண்டி, திருஷ்டத்யும்னன், விராடன், யார்னாலையுமே தோப்பிக்க முடியாத சாத்யகி அவளும் சங்க முழக்கிறாங்க. த்ருபதோ திரௌபதேயாश्च சர்வசஹ பிருதிவீபதே சௌபத்ரஸ்ச மகாபாஹுஹ சங்கான் தத்மௌ பிருதக் பிருதக். அப்போ ராஜாவாய துருபதன், திரௌபதி புத்திரன்மார், பராக்கிரமியும் சுபத்ரா புத்திரனாய நம்மளோட அபிமன்யு எல்லாரும் அவாவாளோட சங்குகளை பயங்கரமா முழக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சகோஷோ தார்த்தராஷ்டானாம் ஹிருதயானி விருதாயயத் நபஸ்ச பிருதிவீம் சைவ துமுலோ வியனுநாதயன். இந்த இவாளோட எல்லாரோட சங்கு முழக்கமும் ஆகாசத்துக்கும் பூமிக்கும் பிரதித்வனிக்குதான். அதோட எக்கோ பயங்கரமா இருந்ததாம். அந்த சங்கு நாதம் எல்லா திக்கிலையும் பட்டு அதோட எக்கோவும்.
தாயே திரிபுர சுந்தரி, தாயே திரிபுர சுந்தரி, உமா மகேஸ்வரி, தாயே திரிபுர சுந்தரி, உமா மகேஸ்வரி, ஷாமள சௌந்தரி. தாழினை மலரே சரணம் தாயே திரிபுர சுந்தரி, உமா மகேஸ்வரி, ஷாமள சௌந்தரி. தாழினை மலரே சரணம் தாயே.
தேயாத புகழ் மேவும் திருவான்மியூர் வளர் தேயாத புகழ் மேவும் திருவான்மியூர் வளர் தேயாத புகழ் மேவும் திருவான்மியூர் வளர் சேனார் மொழிவல்லி ஜெகமெல்லாம் படைத்த தேனார் மொழிவல்லி ஜெகமெல்லாம் படைத்த சரி சத சத பத பம பமரி சத ச ப ச த பம பத ச ரி சத சத பத பம பமரி சத ச ப ச த பம பத ச சரி ச த ப த த த ச த ப ம ப ப ப த ப ம ரி ம ம ம ப ம ரி ச ரி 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 ம ரி ச த ச ரி ச ம ரி ச ப ம ரி ச த ப ம ரி ச ச த ப ம ரி ச ரி ச த ப ம ரி ச ம ரி ச ம ப த ச ச ரி ம ரி ச ரி ம ப ப த ச த ப த ச ச ரி ம ப த தாயே திரிபுர சுந்தரி. காமதேனு வணங்கும் கருணா ரூபிணி காமதேனு வணங்கும் கருணா ரூபிணி கண்ணொளியலருள் காட்டும் தயாபரி கண்ணொளி யாலருள் காட்டும் தயாபரி சாமகானோ மகிழ் சதா சிவ பரமெனு சாமகானோ மகிழ் சதா சிவ பரமெனும் தனி மருந்துடையாள் பிணியெல்லாம் களைவாள். ச ரி சத சத ப த ப ம ப ம ரி சத ச ப ச த ப ம ப த ச ச த ரி ச த ப த த த ச த ப ம ப ப ப த ப ம ரி ம ம ம ப ம ரி ச ரி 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 ம ரி ச த ச ரி ச ம ரி ச ப ம ரி ச த ப ம ரி ச ச த ப ம ரி ச ரி ச த ப ம ரி ச ம ரி ச த ப த ச ச ரி ம ரி ச ரி ம ப ப த ச த ப த த ச ச ரி ம ப த தாயே திரிபுர சுந்தரி உமா மகேஸ்வரி ஷாமள சௌந்தரி தாழினை மலரே சரணம் தாயே.